ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்களா? நான் கூட ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் டெய்லி யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக் காலி ஆகிப்போச்சு. அதனால் புதுசாக ஒரு லிப்ஸ்டிக் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கெமிக்கல் ஃப்ரீயாக, கொஞ்சம் நல்லா ஆயுர்வேதிக்காக இருக்கட்டும்னு ஆன்லைனில் சர்ச் பண்ணி ஒரு லிப்ஸ்டிக் ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த கொரியர் வந்திருக்கு. இப்போ அந்த கொரியரை உங்கள் முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். எப்படி இருக்குது, நிஜமாலுமே லிப்ஸ்டிக் தான் வந்திருக்குதா இல்லையா, வேறு எதுனா வந்திருக்குதா அப்படின்னு உங்கள் முன்னாடியே அன்பாக்ஸ் பண்ணலான்னு நான் வந்து கொரியர் நான் இன்னும் ஓப்பன் பண்ணலை. இப்போ தான் உங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ண போகிறேன். வாங்க இப்போ அதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். தெரியுதுங்களா? பாக்ஸ் உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாமா? உங்கள் முன்னாடி தான் அன்பாக்ஸ் பண்ணணும், உள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டணும்னு நான் இன்னும் அன்பாக்ஸ் பண்ணலை. உங்கள் முன்னாடி தான் பண்ணணும்னு. சரியா? தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? கிளார் அடிக்குதுன்னு நினைக்கிற வெளிச்சம். ஜன்னல் ஓரத்தில் வச்சுருக்கேன் கேமரா, அதனால் தெரியல. எல்லாம் சாப்பிட்டீங்களா? இல்லை வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? பாருங்கள், உள்ளே இவ்வளோ தான் இருக்குது. இவ்வளோ பெரிய பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேப்பர் சுற்றி இருக்காங்க, பேப்பர். உள்ளே நிஜமாக என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஓ my God, லிப்ஸ்டிக் தான் வந்திருக்கு. ஆயுர்வேதிக் லிப்ஸ்டிக். சரியா? 3 ஷேடில் வந்திருக்கு. இப்போ எந்தெந்த ஷேடில் என்னென்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்திருக்கேன், தெரியுதா? ஓப்பன் பண்ணவே முடியல. எந்த பக்கம் ஓப்பனு? ஓப்பன் ஆயிடுச்சு. அட பாவிங்களா, இத்தினூண்டு தான், ஒரே ஒரு இன்ச்சு தான் இருக்கும் போல் லிப்ஸ்டிக். இவ்வளோ தான் இருக்குது பாருங்க. தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு? இது என்ன ஷேடில் இருக்குது? பிங்க்கு. தெரியுதா? பிங்க் ஷேடில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று இது.
இது செகண்ட் ஒன். இது என்ன ப்ராடக்ட்னா ஜெஸ்ட் ஹெர்ப்ஸ், ஹெர்பலில் போட்டு செஞ்சுருக்காங்க லிப்ஸ்டிக்கு. நோ கெமிக்கல்ஸுன்னு போட்டிருந்தாங்க. தெரியுதா? இந்த கலர் தெரியுதா? ரெட், இது ரெட். ரெட். இதான் ப்ராடக்ட் நேம், ஜெஸ்ட் ஹெர்ப்ஸ். பாருங்களா, இது இல்லையே ஒட்டிக்கிட்டே வந்துருச்சு, பிஞ்சு போச்சு. இது ப்ரௌன், ப்ரௌன் கலர் இது தெரியுதா? இது இப்போ எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்கலாமா? இப்போ நான் பழசு போட்டிருக்கேன், அதை நான் தொடச்சிட்டு புதுசு போட்டு பார்க்கலாம், சரியா? இப்போ நான் பழசு போட்டிருக்கிறத துடைக்க போகிறேன். தொடச்சிட்டு புதுசு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரியா? சுத்தமாக போயிடுச்சு. இது என்ன வந்திருக்குது? பிங்க் வந்திருக்கு, பிங்க்கு பாருங்க. எந்த ஸ்மெல்லுமே இல்லை, கெமிக்கல் ஃப்ரீ தான் நினைக்கிறேன். நல்லா இருக்கா இந்த கலரு? ஓகே, இப்போ இதுவும் தொடச்சிடலாம். இதெல்லாம் போயிடுச்சு, வேறு போடலாம். இது வந்து ப்ரௌன் ஷேடு, ப்ரௌன் ஷேடில் இருக்குது, ஓகேவா? நல்லா இல்லை கலர், நல்லா இல்லை, கொஞ்சம் கூட ஸ்மெல் இல்லை, கொஞ்சம் கூட ஆர்டிஃபிஷியல் ஸ்மெல்லு, அந்த சென்ட்டுது, அந்த ஃப்ளேவரு எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது. யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் டெய்லி, சரியா? இப்போ இன்னொரு ஷேட் போடலாம். இது வந்து ரெட்டு, ரெட் பிளட் கலர் தெரியுதா?
இது நல்லா இருக்குல்ல? Okay, super. இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது. ரெட் கலர் இது. ஜெஸ்ட் ஹெர்ப்ஸ் தெரியுதா? Just herbs product name. ஃப்ளிப்கார்ட்டில் தான் சர்ச் பண்ணேன், அதில் தான் வந்தது. ஆனால் இவ்வளோ பெருசு இருந்துச்சு, நான் வாங்கின குட்டியூண்டு ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்குது. கலர் ரொம்ப சூப்பராக எனக்கு பிடிச்சிருக்கு. கொஞ்சம் கூட கெமிக்கல் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கூட ஸ்மெல்லு வரல. ஆயுர்வேதிக் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரியா? Okay, bye.